முதலெழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்களைச் சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இவை பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். உயிர்மெய். மெய்யெழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேருவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யுமுயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரிவடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களைச் சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும். ஆய்தம். மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிப்புள்ளி, அஃகேனம் என்று வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. நுட்பமான உச்சரிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்குப் பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்றுச் சொல்லின் இடையில் மட்டுமே வரும். தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆய்த எழுத்து சார்பெழுத்து ஆகும். கலைச்சொல் அறிவோம். கண்டம் கான்டினென்ட். வலசை மைக்ரேஷன். தட்பவெப்ப நிலை கிளைமேட். புகலிடம் சாங்சுவரி. வானிலை வெதர். புவியீர்ப்புப் புலனம் கிராவிடேஷனல் ஃபீல்ட். திருக்குறள். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அறநூல்களில் உலகப் பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள். திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை. ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தைக் கற்றுத்தரும் திருக்குறளைப் பயில்வோம். வாழ்வில் பின்பற்றுவோம். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துக்களுக்குத் தொடக்கம். அதுபோல ஆதி பகவனே உலகுக்குத் தொடக்கம். வான் சிறப்பு. விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான். உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான். நீத்தார் பெருமை. செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கரிய செய்கலாதார்.
முடியாத செயலையும் முடித்துக் காட்டுபவர் பெரியார். முடியாது என்பவர் சிறியோர். மக்கட்பேறு. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்மைவிடத் தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்கள்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். தன் பிள்ளையின் புகழைக் கேட்ட தாய் பெற்றெடுத்தபோது அடைந்த மகிழ்ச்சியை விடப் பெருமகிழ்ச்சி அடைவாள். அன்புடைமை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியார் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லாப் பொருளும் தமக்கே என்பார்கள். அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறருக்கே என்பார்கள். அன்பின் வலியது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல். அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான். இனியவை கூறல். பணிவுடையான் இன்சொலான் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச் சிறந்த அணிகலன்கள் ஆகும். மற்றவை அணிகலன்கள் ஆகா. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந் தற்று. இனிய சொல் இருக்கும்போது இன்னாச்சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பதைப் போன்றது. நூல்வெளி. திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்திற்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்துக் கூறியுள்ளார். வான்புகழ் வள்ளுவர், தெய்வப் புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்புப் பெயர்கள் இவருக்கு உண்டு. திருக்குறள் அறத்துப்பால், பொருத்துப்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளைக் கொண்டது. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களில் ஆயிரத்து முந்நூற்று முப்பது குறட்பாக்களைக் கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு உலகப் பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்புப் பெயர்கள் வழங்குகின்றன. நூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது. அறிவுடைய மக்கள். ஒருவருக்குச் சிறந்த அணி. இன்சொல். பொருத்தமான சொற்களைக் கொண்டு நிரப்புக. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந் தற்று. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியார் பிறர்க்கு.